பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல Kakashi.
Kakashi and Orochimaru, face to face.
தப்பா எடுத்துக்காத கக்காஷி, நான் இங்க உன்னை பார்க்கறதுக்காக வரல. என்னுடைய கவனம் எல்லாம் அந்த பையன் மேல மட்டும்தான்.
எதுக்காக சசுகே பின்னாடியே வந்துட்டு இருக்க?
உனக்கு புது சக்திகள் கிடைச்சிருக்கு. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்குது. போன தடவை உன்னை சந்திச்சப்போ அந்த சக்தி உன்கிட்ட இருந்ததா? இல்ல தானே? அந்த சக்தி உன் இடது கண்ணில் இருக்கிற ஷேரிங்கான். நான் அதுக்காக ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? உச்சிஹாவோட சக்தி.
என்ன தம்பி, வாங்கினது போதுமா? அவன் அவசரமா இருக்கான். ஹேய், என்ன? என்ன இது? அவனுக்குள்ள இருந்து பூச்சிங்க வந்துகிட்டு இருக்கு. அவன் என்ன ஒரு மனித கூடா? இவன் சரியான பைத்தியக்காரனா இருக்கான். சரி, உன்னுடைய பயமுறுத்துற ஷோ முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன பண்ண போறேன்னு காட்டு. ஆ! ஆ!
இதுங்க ரொம்ப அரிதான ஒரு இனம். இதுங்க யாரை தாக்குதோ அவங்களோட சக்கராவை அப்படியே உறிஞ்சிரும். இதுங்க கூட்டமா தான் தாக்கும். இந்த அளவுக்கு பெரிய படம் வந்தா நிமிஷத்திலேயே உன்னை மொத்தமா உறிஞ்சி எடுத்துருங்க. உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். இந்த போட்டியை விட்டு விலகிடு. ஒரே நேரத்துல உன்னால ரெண்டு பேரை சமாளிக்க முடியாது. நல்லா இருக்கிற கையை என் பக்கம் திருப்பினேன்னா பின்னாடி இருந்து வந்து என் நண்பர்கள் உன்னை அப்படியே தின்னுட்டு போயிடுவாங்க. ஒருவேளை நல்லா வேலை செய்யற கையை அதுங்க பக்கம் திருப்பினேன்னா உன் விளங்காத கை பக்கம் நான் இருப்பேன். எப்படி பார்த்தாலும் நீ தோத்து போறது நிச்சயம்தான். ஆனா கொஞ்சம் கொடூரமாவும் இருக்கும். அதனாலதான் புத்திசாலித்தனமா நடந்துக்கோன்னு சொல்றேன்.
எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் உன்கிட்ட இருக்கு. உன் பார்வையில் அது தெரியுது. இந்த இடத்தை விட்டுட்டு நீ என் கூட வந்தன்னா நான் உன்னை பலசாலியாக்கிடுவேன். என் கூடவே வா, என் கூட வா, நான் உன்னை பலசாலியாக்குறேன். நான் உன்னை பலசாலியாக்குறேன். என் ஆயுதமா செயல்பட்டு எனக்கான வேலையை செய் சாகு.
பொறுத்தது போதும். மறுபடியும் அதே தப்பு திரும்பவும் நடக்காது. என் பொறுமையை சோதிச்சுட்ட, இப்ப என் கோபத்துக்கு ஆளாக போற. நீ சொன்ன மாதிரிதான் எப்பவும் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். இப்போ பாரு.
奥の手は取っておくものだよな。
என்ன இது? அவன் வலது கை உடைஞ்சு போச்சுன்னு நினைச்சேன்.
அவனுக்கு ஒரு கைதான் வேலை செய்யும்னு இவ்வளோ நேரம் நம்மள நடிச்சு ஏமாத்திருக்கான் போல இருக்கு. புத்திசாலியான மூவ் தான்.
இப்போ நீ என்ன திட்டத்தோட வந்திருக்க?
எல்லாரும் ஆர்வம் காட்டுற அந்த சவுண்ட் வில்லேஜ் இருக்குல்ல, அது எனக்கு சொந்தம். ஏன்னா நான் தான் அதை உருவாக்கினேன். இதுக்கு மேலேயே என் திட்டங்களை பத்தி நான் உனக்கு சொல்லணுமா?
உன்னோட பேராசைக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு.
<laughs> ஆமா, சரியா சொன்ன. எனக்கு பேராசைதான். என் ஆசையை நிறைவேற்ற இந்த விளையாட்டுல சில காய்கள் தேவைப்படுது. என் வேலையை செய்யற சில பகடக்காய்கள்.
உன்னை எப்படி பார்க்க விடுறேன்னு பாரு.
அப்படின்னா சாஸ்கே உன்னோட பகடக்காயில ஒண்ணுன்னு சொல்ல வரியா?
அவன் பகடக்காய் கிடையாது. அவன் அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். ஆனா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சதுரங்க போட்டியில என்ன நடக்கும்னு தெரியும்ல, அந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
என் கைகள், அதுக்கு என்னதான் ஆச்சு? என்ன?
நான் உனக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்ல, அந்த நேரத்துல உன் கவனத்தை திசை திருப்புற மாதிரி எனக்கு ஆபத்துன்னு நினைச்ச உன்னோட வின்வோல்ஸ அடைக்கிறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸை நான் அனுப்பி வச்சேன். அது ஒரு ரெண்டு கைகள்ல. ஏன்னா நான் உஷாரா இருக்கணும்ல, எப்பவும் எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும், உஷாரா இருக்கணும்ன்றதுக்கு அர்த்தம் இது. இது கூட தெரிஞ்சுக்க முடியாத முட்டாளா இருந்திருக்கியே.
வேண்டாம், இதுக்கு மேல கிட்ட வராத. நீ சானின்ல ஒருத்தன் எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் லெஜெண்ட் ஷினோபிகள்ல ஒருத்தன். யாரா இருந்தாலும் சரி, சாஸ்கேவை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சாலும் இங்க நம்மள ஒருத்தவங்க இறந்து போவாங்க. உனக்கு சிரிப்பு வருதா?
ஓ ககாஷி, நீ எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எல்லாம் வீணாயிடும்.
என்ன?
அந்த சீல் அவனை காப்பாத்தும்னு நினைக்கிறியா? அவனை கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறியா? அவன் ஆசைகளை பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு தான் உண்மை தெரியும். ஒரு விஷயத்து மேல பேராசைப்படுறவனுடைய அந்த மனசு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடங்காது. அவனை தடுக்க நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேலைக்காகாது. அவன் பழி வாங்குற எண்ணத்தோட வந்தவன்.
அத உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறியா? சாஸ்கே விஷயத்துல அது நடக்காது.
உன்னால அதை தடுக்க முடியாதே. ஏதோ ஒரு சமயத்துல அவன் என்கிட்ட வந்துதான் ஆகணும். சக்தியை நாடி என்கிட்ட வருவான். அது நடக்க கூடாதுன்னா நீ சொன்ன மாதிரி என் உயிரை பறிச்சிடு. அதுக்கான வாய்ப்பு இதுதான். என்ன கொன்னுடு உன்னால முடிஞ்சா.
இங்க நம்மள ஒருத்தவங்க செத்து போவாங்க. நான் என்ன அறிவே இல்லாம என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன்.
போதும்னு நினைச்சிட்டான். இதுக்கு மேல முடியாது. இந்த போட்டியில ஜெயிச்சது ஷீனோ அபுராமே.
இரு, எப்படி அவன் இதை பண்ணா? யார் அவன்? கண்டுபிடி.
பியாக்குகான். என்னால இதை நம்பவே முடியல. ஏதோ சம்மனிங் ஜுட்சுவை பயன்படுத்தி அந்த பூச்சிகளை கொண்டு வருவான்னு நினைச்சேன். அப்படி இல்ல, அந்த பூச்சிகள் அவனுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க.
உள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கா?
லீஃப் வில்லேஜுக்குள்ள பூச்சிகளை பராமரிக்கிறவங்கள பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, நானும் இந்த இனத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பக் மாஸ்டர் பிறந்தானா அந்த பூச்சிகளோட அவன் ஒரு புனிதமான ஒப்பந்தம் போட்டுப்பானா. அவனோட உடம்ப அதுங்களுக்கு கூட கொடுத்துருவானா. அதுக்கு பதிலா அவன் சொல்றத அதுங்க கேட்டுக்கும். அவனுக்கு சேவை பண்ணும். அவன் கேட்கும் போதெல்லாம் அவன் எதிரிங்க கூட சண்டை போட்டு கொல்றதுக்கு உதவும். அந்த ஒப்பந்தம் படி எதிரிகளோட சக்கராவை மொத்தமா உறிஞ்சிருக்கிறதுக்கும் அதுங்களுக்கு உரிமை இருக்கா.
அப்படின்னா இவனும் அவங்கள ஒருத்தனா? பூச்சிகளை பராமரிக்கிற ஒருத்தனா?
இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
இப்ப என்ன நடந்துச்சு? அவன் கைகள் எப்படி வேலை செய்யாம போச்சு?
மேட்சோட ஆரம்ப கட்டத்துல அந்த ஷீனோ பூச்சிகளை ஜாக்குவோட வின் கேனனுக்குள்ள அனுப்பியிருக்கான். அதான் நுழைவாயில் அடைச்சிருக்கு போல. ஸ்லைசிங் சவுண்ட் வேவை பயன்படுத்துறதுக்கு ஜாக்கு முயற்சி பண்ணப்போ அது முடியாம போயிருச்சு. நுழைவாயில் மூடப்பட்டிருக்கப்போ அந்த காத்துல இருந்து வந்த சக்தி அவன் கையை அடைச்சுக்கிச்சு. நல்லா வீங்கி போய் வெளியேற ஏதோ இடம் தேடி இருக்கு. அந்த மாதிரி நேரத்துல ஏதாவது ஒண்ணு ஆயுதானே ஆகணும். ஆனா இந்த போட்டியில இவன் இப்படி பலியாயிட்டானே. நாம ஒரு டீம்ன்றதுனாலையும் நமக்கு ஒரே மிஷின்ன்றதுனால மட்டும்தான் அவனை நினைச்சு நான் பரிதாபப்படுறேன். அதனால நீ விட்டதை நான் பிடிக்க முயற்சி பண்றேன் ஜாக்கு.
அடேங்கப்பா, போக போக போட்டி சூடு பிடிக்குதே.
பார்க்க ரொம்ப அமைதியா இருந்தாலும் அந்த ஷீனோ கண்டிப்பா திறமசாலிதான். என் கையில கிடைச்சா நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
ஓ, ஷீனோ ரொம்ப பயங்கரமானவன் நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஷீனோ.
கலக்கிட்ட நல்லா பேட்டில் பண்ண.
நீங்களும் இதே மாதிரி பேட்டில் பண்றீங்களான்னு பாப்போம்.
ஓஹோ, அப்படி இப்ப நீ டீம் லீடர் மாதிரி நடந்துக்கிறியா?
எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? அப்படின்னா மூணாவது மேட்ச் ஆரம்பிக்கலாமா?
Kakashi sensei.
Hi.
என்ன ஹாய்னு சொல்றீங்க? இதுக்கு மேல சொல்ல எதுவும் இல்லையா? அவனுக்கு, அதாவது சாஸ்கேக்கு என்ன ஆச்சு?
ஓ, அவனுக்கு ஒன்றும் ஆகல. அவன் ஹாஸ்பிட்டல்ல நல்லா தூங்கிட்டு இருக்கான். ஆனா அவனை சுத்தி ஆன்பு பிளாக் ஆப்ஸ் பாதுகாப்புக்கு வச்சிருக்க.
ஒரு வழியா எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கவனமா இரு கங்கோரோ. உன் எதிரிகளை குறைச்சு மதிப்பிட்டா உனக்கு தான் பிரச்சனை.
முட்டாள். எனது இவனா?
நான் யூரோயி மாதிரி கிடையாது. சின்ன பசங்களா இருந்தாலும் அவங்கள நான் லேஸ்ல விட மாட்டேன். ஃப்ரீயா உனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். நான் என்னோட ஜூட்ஸுவை ஆரம்பிச்சிட்டேன்னா விட்டு கொடுத்துரு, ஓடி போயிடு. அப்படி பண்ணனா வலிக்காத மாதிரி உன் கதையை முடிச்சிடுறேன்.
காமெடி பண்ணாத. இதையே தான் நானும் உனக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நான் பண்றது கண்டிப்பா உனக்கு வலிக்கும்.
ஆல்ரைட் கைஸ், நீங்க ரெடினா நாம இப்ப மூணாவது மேட்ச ஆரம்பிக்கலாம்.